ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? ஸ்ரீ சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் இருபது. புகைப்பிடிப்பதை நிறுத்துவது எப்படி? நீங்கள் புகைப்பிடிப்பவரா? அப்படி இருந்தால் நீங்கள் உபயோகித்த முதல் சிகரெட்டில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நினைத்து பாருங்கள். நீங்கள் முதல் சிகரெட்டை இன்பமாக அனுபவித்தீர்களா? ஒரு காலம் அனுபவித்திருக்க முடியாது. சிகரெட்டில் இருக்கும் நிக்கோட்டின் என்ற விஷத்தை உங்கள் நுரையீரல் ஏற்றுக்கொள்ள மறுத்து இருக்கும். அதனால் இருமலும் நெஞ்சு எரிதலும் ஏற்பட்டு இருக்கும். இப்போது உங்கள் நுரையீரல் சிகரெட்டில் இருக்கும் நிக்கோடின் என்ற நச்சு பொருளை ஏற்றுக்கொள்ள பழகி கொண்டது, அவ்வளவுதான். ஆனாலும் உயிருள்ள வளருகின்ற எந்த பொருளுக்கும் நிக்கோட்டின் என்ற நச்சு கெடுதலையே கொடுக்கும். காரணம், அதன் விஷத்தன்மை மிக கொடியது. அது எப்படி இருந்தாலும் இப்போது நீங்கள் சிகரெட்டை மிகவும் நேசிக்கிறீர்கள், அதை விரும்பி பிடிக்கிறீர்கள். துன்பத்தையும் சூட்டையும் இது போன்ற இன்னும் துன்பங்கள் தரும் பலவற்றையும் நமது உடம்பு நாளடைவில் ஏற்றுக்கொண்டு விடும், அதனுடன் ஒன்றி போய்விடும். இந்த விந்தையான தன்மையை உடையது நம் உடம்பு. ஒரு பெண் முதல் தடவையாக சமையற்கட்டுக்குள் செல்கிறாள். எதையாவது சமைக்க விரும்புகிறாள். அப்போது அடுப்பில் இருக்கும் சூடான பாத்திரங்களை எடுப்பதற்கு அவளுக்கு பிடி துணி வேண்டி இருக்கிறது. சில ஆண்டுகள் செல்கின்றன. அவள் சமையல் செய்வதில் தேர்ந்து விடுகிறாள். இப்போது அடுப்பில் இருக்கும் சூடான பாத்திரங்களை பிடி துணியின் துணை இல்லாமலேயே வெறும் கையுடனேயே எடுத்து விடுகிறாள். அவள் கை இப்போது சூட்டுக்கு பழகி கொள்கிறது. மனித உடம்பின் அமைப்பு மிகவும் ஆச்சரியமானது. சூழ்நிலைக்கு தகுந்தபடி தன்னை சரி செய்து கொள்ளும் அற்புதமான ஆற்றல் உடையது. இத்தகைய விந்தையான உடம்பை நமக்கு இறைவன் அளித்து இருக்கிறார். இதற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நம் உடம்பு ஒரு பொருளை ஏற்றுக்கொள்கிறது என்பதினாலேயே அது நம் உடம்புக்கு நல்லது என்று எண்ணிவிடக் கூடாது. நஞ்சை கூட நம் உடம்பு ஏற்றுக்கொள்ளும்படி அதை பழக்கிவிட முடியும். எனக்கு ஒருவரை தெரியும். அவர் எட்டிக்கொட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பித்தார். எட்டிக்கொட்டையை வாயில் போட முடியாது, அவ்வளவு கசக்கும். அத்துடன் விஷத்தன்மையுள்ள கொட்டை அது. முதலில் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ட எட்டிக்கொட்டையை நாளடைவில் முழுசாகவே சாப்பிட ஆரம்பித்தார். பிறகு எட்டிக்கொட்டையை முந்திரி பருப்பை சாப்பிடுவது போல சாப்பிட்டார். இதனால் அவர் உடம்பு எட்டிக்கொட்டையின் விஷத்தன்மை உடைய உடம்பாகிவிட்டது. அவர் மிக கொடிய விஷமுள்ள நல்ல பாம்புகளுடன் கூட பயமில்லாமல் விளையாட ஆரம்பித்தார்.
பல சமயங்களில் நல்ல பாம்புகள் அவரை கடித்துவிடும். அதற்காக அவர் கவலைப்பட மாட்டார். காரணம், அவரை கடித்த நல்ல பாம்புகளே செத்தன, அவர் உயிருடன் இருக்கிறார். நல்ல பாம்பு அவரை கடித்தவுடன் அவர் உடம்பில் இருக்கும் எட்டிக்கொட்டையின் விஷம் நல்ல பாம்பின் உடம்பில் சென்று அதை சாகடித்துவிடும். எட்டிக்கொட்டை போன்ற விஷக்கொட்டையை கூட கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு அதை உடம்பு ஏற்றுக்கொள்ளும்படி பழக்கி விடலாம். உடம்பு எட்டிக்கொட்டையின் விஷத்தை ஏற்றுக்கொள்ளும் சக்தியை பெற்றுவிடுகிறது. அந்த விஷத்துடன் இயங்கவும் செய்கிறது. இவ்வாறு உடம்பை எந்த விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ளும்படி பழக்குவது கடினமான காரியம் அல்ல. ஆனால் அது உடம்புக்கு தேவையான நன்மையை கொடுக்காது. காரணம், விஷத்தை சாப்பிட்டு அதை உடம்பில் சேமித்து வைத்திருப்பதன் விளைவை நம் உடம்பு பின்னால் அனுபவித்தே தீரும். இம்மாதிரி தவறான பழக்கங்களில் ஈடுபடுவதால் ஏற்படும் விளைவுகளை ஒரு நாள் நாம் அனுபவித்தே தீர வேண்டும். அதிலிருந்து யாரும் தப்பிவிட முடியாது. சிகரெட்டு குடிப்பதற்கு தூண்டும்படியும் மது அருந்துவதற்கு ஆவல் ஏற்படும்படியும் நாள்தோறும் பத்திரிகைகளில் வரும் கண்ணையும் கருத்தையும் கவரும் விளம்பரங்களை பாருங்கள். நோய் வந்த பின் மருத்துவம் செய்து கொள்வதை விட நோயை வராமல் தடுத்து கொள்வதுதான் புத்திசாலித்தனமாகும். நாம் எதையும் வருமுன் காத்து கொள்ள கற்றுக்கொள்வதில்லை. அதை யாரும் நமக்கு கற்றுக் கொடுப்பதும் இல்லை. நம் உடம்பில் பல வகையான நோய்கள் வருவதற்கு முதலில் நாம் இடம் கொடுத்து விடுகிறோம். பிறகுதான் அந்த நோய்களை போக்கிக் கொள்வதற்கு தீவிரமாக முயற்சி செய்கிறோம். ஒருபுறம் இழுக்க இழுக்க இன்பம் தரக்கூடியது, சுகமான இன்பத்தில் மிதக்க வைக்கும் ஆற்றல் படைத்தது, இனிய குளிர்ச்சி பொருந்தியது, உங்களுக்கு கவர்ச்சி அளிக்கக்கூடியது, இவ்வளவையும் எளிதில் தரக்கூடிய இந்த சிகரெட்டை பிடியுங்கள், சுகமான இன்பத்தை அடையுங்கள் என்று கண்ணையும் எண்ணத்தையும் கவரும் விளம்பரங்கள் நம்மை மயக்குகின்றன. இன்னொரு புறம் புற்றுநோய் மனிதனை கொல்லக்கூடியது, அந்த நோயை போக்கும் மருந்து இல்லை, புற்றுநோய் ஆராய்ச்சிக்கு போதுமான அளவு பணம் கொடுத்து உதவுங்கள் என்று விளம்பரம் செய்கிறார்கள். புற்றுநோயை போக்கும் ஆராய்ச்சிக்காக மக்களிடம் பிச்சை கேட்கிறோம். அதே சமயம் சிகரெட் பிடிப்பதற்கும் சிகரெட் பிடிப்பதை ஊக்குவிப்பதற்கும் ஏராளமாக பணத்தை செலவழித்து விளம்பரம் செய்து வருகிறோம். ஒருபுறம் ஸ்காட்ச் விஸ்கியை குடியுங்கள், அதன் இன்ப மயக்கத்தை அனுபவியுங்கள். ஸ்காட்ச் விஸ்கியை குடிப்பதனால் ஏற்படும் ஆனந்தத்துக்கும் ஆற்றலுக்கும் நிகரே கிடையாது என்று வண்ண வண்ண படங்களுடன் மனதை மயக்கும் விளம்பரம் செய்கிறார்கள். அதே பத்திரிகையின் இன்னொரு பக்கத்தில் நீங்கள் மதுவை குடித்து மயங்கி விடுகிறீர்கள், அறிவை இழந்து விடுகிறீர்கள், அதனால் பல விபத்துக்களுக்கு உள்ளாகிறீர்கள். பயங்கர விபத்துக்களையும் உண்டாக்குகிறீர்கள். மனிதர்களை கொல்லுகிறீர்கள். கொடிய சிறை தண்டனையை அடைகிறீர்கள். இந்த கொடிய மதுவை அருந்தாதீர்கள் என்ற விளம்பரம் கண்ணை பறிக்கிறது. இப்படியெல்லாம் விளம்பரம் செய்வதற்கு அனுமதி அளிக்கும் சட்டம் எவ்வளவு விந்தையாக இருக்கிறது. இது தர்மமா? மதுவை அருந்தி மகிழும்படி ஊக்குவிப்பதற்கும் சிகரெட் பிடிப்பதற்கு தூண்டுவதற்கும் விளம்பரம் செய்ய இடம் கொடுக்கிறோம். இந்த விளம்பரத்தை பார்த்து மதுவையும் சிகரெட்டையும் மக்கள் உபயோகிக்கிறார்கள். அதனால் பல தவறுகளை செய்கிறார்கள். அப்படி தவறு செய்கிறவர்களுக்கு சிறை தண்டனை கொடுப்பது என்ன நியாயம்? இந்த சட்டத்தை ஏற்படுத்தியவர்களே மது அருந்துவதற்கும் சிகரெட் பிடிப்பதற்கும் பழகி கொண்டவர்களாக இருப்பதுதான் காரணம் போலும். நாகரிகம் உள்ளவர்கள் போல தோற்றம் அளிப்பார்கள். கவர்ச்சியும் கம்பீரமாகவும் உடை அணிந்து கொண்டு இருப்பார்கள். நாணயமும் பண்பாடும் உடையவர்கள் போல பேசுவார்கள். ஆனால் இவர்கள் மயக்கம் தரும் நிக்கோட்டின் விஷம் நிறைந்த சிகரெட்டையும் போதை ஊட்டும் பல மாத்திரைகளையும் உபயோகப்படுத்துகிறார்கள். வாழ்க்கையின் அனுபவம் இல்லாத, நல்லது தீயது என்ன என்று தெரியாத அப்பாவி வாலிபர்களோ விலை மலிவான போதை ஊட்டும் மருந்துகள், வெறியூட்டும் எல்எஸ்டி மாத்திரை போன்றவற்றை சாப்பிடுகிறார்கள். இதன் விளைவு என்ன? இந்த கொடிய பழக்கத்துக்கு அவர்கள் அடிமையாகி விடுகிறார்கள். அதனால் அவர்கள் தங்கள் உடல் நலத்தையும் மனநலத்தையும் இழந்து விடுகிறார்கள். பல தவறுகளை செய்கிறார்கள். இதிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கு ஏராளமான பொருள் செலவு செய்ய வேண்டியிருக்கிறது. வசதி படைத்த செல்வாக்குள்ள நாகரிக குடிகாரர்கள் ஏழை எளிய அப்பாவி மக்கள் குடிக்கும்போது அவர்களை அநாகரிக குடிகாரர்கள் என்றும் காட்டுமிராண்டிகள் என்றும் சொல்கிறார்கள். அவர்களை மிக கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்கிறார்கள். அவர்களுக்கு சிறை தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். வித்தியாசம் பாராட்டாமல் ஏற்றத்தாழ்வுகளை கவனிக்காமல் எல்லா குடிகாரர்களையுமே சிறையில் தள்ளினால் என்ன? மிக மலிவாக கிடைக்கும் போதை தரும் கஞ்சாவையும் போதையூட்டும் ஒரு வகை புல்லை தின்பவர்களையும் அறிவை கெடுக்கும் எல்எஸ்டி போன்ற போதையூட்டும் மாத்திரைகளை விழுங்குபவர்களை மட்டும் காட்டு மிராண்டிகள் என்று சொல்லி சிறையில் போடுவானேன்? நாகரிகமாக உடை அணிந்து கொண்டு பண்பாட்டையும் சுகாதாரத்தையும் பற்றி பேசிக்கொண்டு நீளமான சிகரெட்டையும் மற்ற போதைப் பொருள்களையும் குடிக்கிறார்கள். இந்த குடிகாரர்களையும் ஏன் சேர்த்து சிறைக்குள் தள்ளக்கூடாது? ஏன் அவர்களை மட்டும் தங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும்? வசதியும் செல்வாக்கும் உள்ள இவர்களுக்கு எதிராக தனியே சட்டம் செய்ய முடியாது என்பது உண்மைதான். சட்டங்கள் அதிகமாக ஆக அந்த சட்டங்களை மீறிக்கொண்டு இருக்கும் மக்களும் அதிகமாகிக் கொண்டு இருக்கிறார்கள். யாரையும் பலாத்காரத்தின் மூலம் திருத்திவிட முடியாது. ஆனால் அவர்களுக்கு அறிவூட்டுவதன் மூலமாக அவர்களை மாற்றிவிடலாம், திருத்தி விடலாம், அவர்களை அவர்கள் வாழ்க்கையில் உயர்த்தியும் விடலாம்.
தூக்க மாத்திரையை விற்கும் மருந்து கடைகளில் போதையை நீக்கி புத்துணர்வு தரும் மாத்திரைகளை வாங்க முடியுமா? உண்மையான தூக்கத்தை தூக்க மாத்திரையால் கொடுக்க முடியாது. ஒப்பனை பொருள்களின் துணையால் உண்மையான அழகை யாரும் பெற முடியாது. அமைதியான மனத்தினால்தான் உண்மையான அழகை பெற முடியும். அமைதியையும் புதிய உணர்ச்சிகளையும் பெற்று இன்பமாக வாழ முடியும். முகத்தில் சுருக்கங்கள் ஏன் ஏற்படுகின்றன? மனக்கவலைகளால் தான். முகம் இயற்கையில் அழகுடன் இருப்பது மனதில் கவலைகளும் குழப்பங்களும் உண்டாக்கும் போது அதன் விளைவாக முகத்தில் சுருக்கங்கள் தோன்றுகின்றன. இந்த முகத்தை ஒப்பனை பொருள்களை கொண்டு அழகுபடுத்தி கொள்வதால் அதற்கு அழகு ஏற்பட்டு விடுமா? அதன் சுருக்கங்களை நீக்கிவிட முடியுமா? முடியாது. மன அமைதிக்கும் தூக்கத்துக்கும் மருந்து தேவையில்லை. நீங்கள் ஒழுக்கத்துடன் வாழ்வதற்கும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உயர்த்தி கொள்வதற்கும் மது வகைகளோ மருந்து வகைகளோ உதவாது. காற்றில் விஷம் கலந்து விடுகிறது, அதன் தூய்மை கெட்டு விடுகிறது. இதை போக்க வேண்டும் என்று மக்கள் இப்போது கவலைப்பட்டு வருகிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களுக்கு தாங்களே விஷத்தை கொடுத்து கொள்கிறார்கள். இந்த கொடுமையை பற்றி அவர்கள் கவலைப்படுவதாக தெரியவில்லை. வாயில் சிகரெட்டை புகைத்து கொண்டே காற்றில் விஷத்தன்மை கலப்பதை பற்றி பேசும் பிரமுகர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் தங்களுக்கு உள்ளே இருக்கும் காற்று மண்டலமான நுரையீரலின் நச்சுத்தன்மை அடையும்படி செய்து கொண்டே வெளியில் இருக்கும் காற்று மண்டலம் நச்சுத்தன்மை அடைவதை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். தாங்கள் செய்து கொண்டிருக்கும் மகத்தான தவறை அவர்கள் கொஞ்சமும் புரிந்து கொள்வதில்லை, சிறிதும் உணர்வதில்லை. நச்சுத்தன்மையை தீர்க்கும் நல்ல செயல் முதலில் தன்னிடமும் தன் வீட்டிலேயும் ஆரம்பமாக வேண்டும். சிகரெட்டை ஊதி காற்றில் நச்சுத்தன்மையை உண்டாக்கும் மக்களால் தான் அதிகமான நச்சுத்தன்மை வெளிக்காற்று மண்டலத்திலும் உடம்பில் உள்ளே இருக்கும் காற்று மண்டலத்திலும் உண்டாகிறது. காற்றை நச்சுத்தன்மை உடையதாக ஆக்குவதற்கு உரிய காரணம் அவர்களிடமேதான் இருக்கிறது. எதையும் வெறுப்பதற்கு உரிய காரணம் அவர்களிடம்தான் இருக்கிறது. உலக யுத்தத்துக்கு உரிய காரணமும் அவர்களிடம்தான் இருக்கிறது. மனிதனுடைய மனம்தான் எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருக்கிறது. குற்றவாளி எங்கோ வெளியில் இருப்பதாக எண்ணி தேட வேண்டாம். மற்றவர்கள் மீது வீணாக குற்றம் சாட்ட வேண்டாம். மனம்தான் எல்லா விதமான தவறுகளையும் செய்கிறது. கொடிய உலக யுத்தங்களையும் ஏற்படுத்துகிறது. இந்த உலகம் முழுவதையும் ஸ்வர்க்கமாக மாற்றக்கூடிய அதிசயமான ஆற்றல் உடையதும் விசித்திரமான மனம்தான். இந்த உலகத்தில் நாம் ஒழுக்கத்துடன் வாழ வேண்டுமானால் மனதின் அடிப்படையில்தான் வாழ முடியும். நன்மையை தரும் அதிகமான அனுபவங்களையும் பெற முடியும். இயற்கை உண்மை முழுவதையும் மனதின் துணையினால்தான் உணரவும் முடியும், அனுபவிக்கவும் முடியும். உடம்பு ஒரு வாகனம். இந்த உடம்பை மனதின் வெறுவான தன்மைதான் ஆளுகிறது, அதை இயக்கவும் செய்கிறது. மனம் அமைதியாகவும் குழப்பம் இல்லாமலும் இருக்க வேண்டுமானால் முதலில் நாம் நமது தோள உடம்பில் மிக கவனமாக இருக்க வேண்டும். உடம்பை தூய்மையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருப்பதன் மூலமாகத்தான் மனதை சுத்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வைத்துக்கொள்ள முடியும். நாம் நமது உணவில் கவனம் செலுத்த வேண்டும். அருந்தும் பானங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். சுவாசிக்கும் காற்றிலும் கவனம் செலுத்த வேண்டும். நாம் உட்கொள்ளும் எல்லா பொருள்களிலுமே கவனத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் அருந்துகின்ற மது வகைகளில் சில உங்களுக்கு இன்பம் அளிப்பதாக தோன்றலாம். அதை நான் மறுக்கவில்லை. அந்த இன்பம் உங்களுக்கு தொடர்ந்து இருக்குமானால் அது மிகவும் நேர்த்தியானது, வரவேற்க வேண்டியது. முதலில் அது இன்பம் கொடுப்பது போல இருந்தாலும் அதனுடைய பின்விளைவுகள் உங்கள் உடம்புக்கும் மனதுக்கும் மிகவும் துன்பத்தையும் துயரத்தையும் தரக்கூடியவனவாக இருக்கின்றனவே. நிக்கோட்டின் என்ற விஷத்தால் கிளர்ச்சியூட்டும் சிகரெட், போதை அளிக்கும் பொருள்களான மது, மார்ஜுவானா, காஃபியில் இருக்கும் காஃபைன் என்னும் நஞ்சு, மயக்கம் தரும் நஞ்சு, மாத்திரைகள் எல்லாம் தற்காலிகமான ஒரு செயற்கை இன்பத்தை கொடுக்கக்கூடியவை, அவ்வளவுதான். இவைகளை சாப்பிட்டவுடன் தோன்றுகிற இன்பம் தற்காலிகமானது. அதன் பின் விளைவுகள் மிக மோசமானவை. உடம்புக்கும் மனதுக்கும் துன்பம் தரக்கூடியவை. மது முதலிய போதை பொருள்களை சாப்பிடுவதற்கு முன் இருந்ததை விட உங்கள் உடம்பும் மனமும் மது சாப்பிட்ட பிறகு மிக தளர்ச்சியுற்று விடுகின்றன. உணர்ச்சி அற்று நோய்களுக்கு இரையாகி விடுகின்றன. நீங்கள் யோகியாக உயர விரும்புகிறீர்கள். அவ்வாறு உயர்வதற்கு முன் நீங்கள் புகைப்பிடித்தலையும் மது அருந்துவதையும் நிறுத்திவிட வேண்டும் என்று யாரும் உங்களை வற்புறுத்த மாட்டார்கள். ஆனாலும் புகைப்பிடித்தலையும் மது அருந்துவதையும் விட்டுவிடுவது நீங்கள் யோகியாக உயர்வதற்கு துணை செய்யும். நாங்கள் புகைப்பிடிக்கவும் மது அருந்தவும் எப்படியோ பழகிவிட்டோம், அதை எங்களால் நிறுத்த முடியவில்லையே, இந்த சங்கடமான நிலையில் நாங்கள் என்ன செய்வது என்று நீங்கள் கேட்கலாம். புகைப்பிடிப்பதையும் மது அருந்துவதையும் நிறுத்திவிடுங்கள். இதை செய்யுங்கள், அதை செய்யுங்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். உங்களால் மதுவையோ புகைப்பிடிப்பதையோ விட முடியவில்லை என்றால் பாதகமில்லை, தொடர்ந்து உபயோகித்து வாருங்கள். அதே சமயம் அவைகளுக்கு மாறுதலான ஒன்றையும் செய்து வாருங்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்வேன். நான் சொல்லுவதை தொடர்ந்து செய்து வந்தீர்களானால் உங்களிடமிருந்து போக வேண்டிய போதையூட்டும் மது அருந்தும் பழக்கமும் புகைப்பிடிக்கும் வழக்கமும் போய்விடும். நிக்கோட்டின் என்ற நஞ்சு விஷம் உள்ள மயக்கத்தை தரும் சிகரெட்டுக்கு பதிலாக நான் வேறு எதை பயன்படுத்துவது என்று நீங்கள் கேட்கலாம். சிகரெட் பிடிக்க வேண்டும் என்ற வெறி ஏற்படும் போது சிகரெட்டை பிடியுங்கள். ஆனால் சிகரெட் பிடிக்காத சமயங்களில் நான் சொல்லும் இந்த காரியத்தை தொடர்ந்து செய்யுங்கள். இதற்கு பணம் வேண்டாம், காலம் வேண்டாம், நேரம் வேண்டாம், குறிப்பிட்ட இடம் என்று ஒன்றுமே வேண்டாம். வெறும் மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும், அவ்வளவுதான். நுரையீரல் நிரம்பும்படி ஆழ்ந்து மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுங்கள். பிராணாயாமம் செய்யுங்கள். இந்த மூச்சு பயிற்சியுடன் சில யோக ஆசன பயிற்சிகளையும் சேர்த்து கொண்டு தொடர்ந்து செய்யுங்கள். யோக ஆசனங்கள் உங்கள் உடம்பில் சேர்ந்திருக்கும் கொடிய நச்சு பொருள்களை வெளியேற்றிவிடும். தொடர்ந்து ஒழுங்காக யோக ஆசன பயிற்சிகளை செய்து வந்தால் உங்கள் உடம்பில் சேர்ந்திருக்கும் நச்சு பொருள்கள் சுத்தமாக வெளியேற்றப்பட்டுவிடும். அத்துடன் பிராணாயாமத்தையும் முறையாக தொடர்ந்து செய்து வந்தால் நுரையீரலும் தூய்மை ஆக்கப்பட்டுவிடும். உங்கள் உடம்புக்குள் இருந்த நிக்கோட்டின் என்னும் கொடிய நச்சு பொருள் அடியோடு நீங்கிவிடும். ஆரம்பத்திலிருந்து உங்கள் உடம்பில் சேர்ந்திருந்த நிக்கோட்டின் என்ற நச்சுப் பொருள்தான் உங்களை சிகரெட் பிடிக்க தூண்டுகிறது. சிகரெட் பிடிக்க வேண்டும் என்ற ஒரு வெறியை உங்களிடம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. காஃபி, டீ, புலால் முதலியவற்றை விரும்பி உபயோகித்தால் உங்கள் உடம்பில் சேர்ந்து இருக்கும் வேறு வகையான நச்சுப் பொருளுடன் இந்த நிக்கோட்டின் என்ற நச்சுப் பொருளையும் சேர்த்து யோகாசன பயிற்சியும் பிராணாயாமா பயிற்சியும் வெளியேற்றி விடுகின்றன. உங்கள் உடம்பில் இருந்த நச்சுப் பொருள்கள் அடியோடு நீக்கப்பட்டதால் சிகரெட் குடிக்க வேண்டும், மது அருந்த வேண்டும் என்ற வெறி உங்களிடம் இருந்து தானே மறைந்து விடுகிறது. இதன் பிறகு சிகரெட்டையோ கொடிய மதுவையோ அருந்தும் பழக்கமே உங்களிடம் நெருங்காது. இதற்காக மதுவை அருந்த வேண்டும், சிகரெட்டை பிடிக்க வேண்டும் என்ற உங்கள் ஆவலை, உங்கள் மன உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு நீங்கள் புகை பிடிப்பதையோ மது அருந்துவதையோ விட வேண்டும் என்பதில்லை. யோக ஆசன பயிற்சிகளையும் பிராணாயாமா பயிற்சிகளையும் நீங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள். அப்படி செய்து வந்தால் புகைப்பிடிக்கும் ஆசையும் மது அருந்தும் வெறியும் உங்களை விட்டு தானே ஓடிவிடும். நீங்கள் விரும்பும் நல்லனவற்றை எல்லாம் கொடுக்கும் ஆற்றல் உடையவை யோகாசனங்களும் பிராணாயாமமும். சில உணர்ச்சிகளை தூண்டிவிடக்கூடிய மருந்துகளுக்கு அடிமைப்பட்டிருந்தவர்கள் யோகாசன பயிற்சிகளினால் அதில் இருந்து விடுதலை பெற்றிருக்கிறார்கள். சிகரெட் பிடிப்பதை நீங்கள் விட விரும்பினால் யார் யார் சிகரெட் பிடிக்கிறார்கள், யார் யார் பிடிக்கவில்லை, ஏன் என்று முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். பிறகு அதிலிருந்து விடுபடுவதற்கான வழியில் முயலுங்கள். இதில் இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. புகைப்பிடிக்கத்தான் வேண்டும் என்று நீங்கள் விரும்புவதில்லை. ஆனால் உங்களுக்குள் எப்படியோ சேர்ந்து இருக்கும் நிக்கோட்டின் என்னும் நச்சுப் பொருள் உங்களுக்கு புகை பிடிக்க வேண்டும் என்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. யோகாசன பயிற்சி மூலம் உங்கள் உடலுக்குள் உட்கார்ந்து கொண்டு உங்களுக்கு அடிக்கடி சிகரெட் பிடிக்க வேண்டும் என்று வெறியை ஊட்டி வருகின்ற நிக்கோட்டின் என்ற நச்சுப் பொருளை சுலபமாக நீக்கிக் கொள்ளலாம்.
துருத்தி மூச்சு பயிற்சியின் மூலமாக உங்களுக்குள் இருக்கும் நிக்கோட்டின் என்னும் நச்சு பொருளை வெளியேற்றி விடலாம். உணவில் கவனமாக இருப்பதன் மூலமாகவும் இந்த நச்சு பொருளை அகற்றி விடலாம். உங்களுக்கு புகைப்பிடிக்க வேண்டும் என்று ஏற்படும் உணர்வை படிப்படியாக குறைத்து விடலாம். தாவர உணவை மட்டும் உண்ணும் பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் அவர்களுக்கு புகைப்பிடிக்க வேண்டும் என்ற வெறி அவ்வளவாக இருக்காது. நீங்கள் மாமிச உணவை உண்டவுடன் உங்களுக்கு புகைப்பிடிக்க வேண்டும் என்ற ஒரு வெறி ஏற்படுவதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? மாமிசத்தில் புரௌன் என்னும் ஒரு விதமான நஞ்சு இருக்கிறது. சிகரெட் பிடிப்பதில் நிக்கோட்டின் என்னும் நஞ்சு இருக்கிறது. காஃபி குடிப்பதில் காஃபைன் என்ற நஞ்சு இருக்கிறது. இவையெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று உடன் பிறந்த சகோதரர்கள் போன்றவை. அவை ஒன்றை ஒன்று மிகவும் நேசிக்கின்றன. அதனால்தான் வயிறு நிறைய மாமிச உணவு சாப்பிட்டவுடன் காஃபியும் சிகரெட்டும் வேண்டியிருக்கிறது. மாமிச உணவும் காஃபியும் சிகரெட்டும் சேர்ந்து சாப்பிடுவதில் ஒரு ஒற்றுமையும் தனியான ஒரு மனநிறைவும் இருக்கிறது. இந்த ஒற்றுமையும் நிறைவும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியவை அல்ல. நீங்கள் சிகரெட் பிடிப்பதை விட்டுவிட விரும்பினால் குறைந்தபட்சம் தற்காலிகமாவது காஃபியையும் மாமிசத்தையும் விடுவதற்கு முயற்சி செய்யுங்கள். இல்லையானால் அவை உங்களை மீண்டும் புகைப்பிடிக்கும்படி தூண்டும். காஃபி, தேநீர், மாமிசம் ஒன்றையும் சாப்பிட வேண்டாம். இந்த மூன்றையும் விட்டால் அடிக்கடி புகைப்பிடிக்க வேண்டும் என்ற உணர்வு தோன்றாது. இதன் மூலம் உங்கள் உடம்புக்குள் இருக்கும் நச்சுப் பொருள் வெளியேறும், உடம்பு தூய்மை பெறும், மனம் அமைதி அடையும். வெந்நீரில் குளியுங்கள். அவசரப்படாமல் நிதானமாக அனுபவித்து குளியுங்கள். உடம்பிலிருந்து தாராளமாக வியர்வை வெளியேறும்படி வேலை செய்யுங்கள். உடம்பை வருத்தி கொள்ளாமல் வேலை செய்யுங்கள். உங்கள் உடம்பிலிருந்து ஏராளமான சிறுநீர் வெளியேற வேண்டும். மலச்சிக்கலும் இருக்கக்கூடாது. இவை இரண்டு முறையாக சரிவர நடைபெறுகிறதா என்று கவனியுங்கள். சிறுநீர் வெளியாதல், மலச்சிக்கல் இல்லாமல் இருத்தல் ஆகியன நமது உடலின் இயற்கை செயல்கள். இவை தடங்களில்லாமல் நடைபெறுகின்றனவா என்று பார்த்து கொள்ளுங்கள். இம்மாதிரி காரியங்களில் உங்கள் உடம்பு இயற்கையாக இயங்க தொடங்கினால் மூன்றே நாளில் உங்கள் உடம்பில் இருக்கும் நிக்கோட்டின் என்னும் நச்சுப் பொருளை அனுப்பிவிடலாம் அல்லது ஒரு வாரத்தில் போக்கிவிடலாம். மிக அதிகமாக போனால் பத்து நாளில் வெளியே ஏற்றி விடலாம். உங்கள் உடம்பில் எவ்வளவு நச்சுப்பொருள் சேர்ந்திருக்கிறது, அதில் எவ்வளவு உங்கள் உடம்பில் இருந்து நீக்கப்பட்டது என்பதை பொறுத்ததுதான் இந்த கால அளவு. உங்கள் உடம்பில் இருக்கும் நிக்கோட்டின் என்ற நச்சுப்பொருள் போனவுடன் உங்களுக்கு சிகரெட் பிடிக்க வேண்டும் என்ற வெறி உணர்வே தோன்றாது, ஆவலே ஏற்படாது. பலர் யோகாசனம், பிராணாயாமம், வெந்நீர் குளியல், வியர்வை போக உழைத்தல் ஆகிய இந்த முறைகளை மேற்கொண்டு புகை பிடிப்பதிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறார்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். நீங்கள் உங்களுக்குள் இருக்கும் நிக்கோட்டின் என்ற நச்சுப் பொருளை அழித்து தொலைப்பதற்கு நீங்கள் சில நாள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டியிருக்கும்.
நீங்கள் உங்கள் உடம்பில் இருந்த நிக்கோட்டின் என்ற நச்சுப்பொருள் முழுமையாக நீங்கியவுடன் உங்கள் வாயில் வேண்டுமென்றே ஒருவர் சிகரெட்டை கொளுத்தி வைத்தாலும் அதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சிகரெட் புகையை, அதன் விஷ மணத்தை உங்களால் அனுபவிக்க முடியாது. இது எனக்கு வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்கி விடுவீர்கள். இவற்றுக்கு எல்லாம் மேலாக நீங்கள் ஒன்றை செய்ய வேண்டும். யோகா ஆசன பிராணாயாமா பயிற்சியினால் கிடைத்த வெற்றியை ஏற்றுக்கொள்ளும்படி உங்கள் மனதை தயார்படுத்த வேண்டும். நுரையீரல் நிக்கோட்டின் என்ற நச்சு பொருளை ஏற்பதற்காக அமைக்கப்படவில்லை. அது பிராணவாயுவை ஏற்றுக்கொண்டு நம் இரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட மிக அரிய உறுப்பு என்பதை மறந்துவிட வேண்டாம். இறைவன் உங்களுக்கு ஆற்றல் நிறைந்த நுரையீரலை கொடுத்திருக்கிறார். பிராணவாயுவையும் இலவசமாக கொடுத்து வருகிறார். உங்களுக்கு கொஞ்சமாவது நிக்கோட்டின் என்ற நச்சுப்பொருள் தேவை இருக்குமானால் காற்றில் பிராணவாயுவை சேர்ந்திருப்பது போலவே அதில் ஓரளவு நிக்கோட்டின் என்ற நச்சுப்பொருளையும் இறைவனால் சேர்த்து இருக்க முடியும். அதை உங்களுக்கு இலவசமாகவே அவரால் வழங்கியிருக்கவும் முடியும். வகுத்தான் வகுத்த வகை அல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. திருக்குறள். தொடரும். ஓம்.